இஸ்ரேலின் முக்கிய கேபினட் அமைச்சரின் மகன் பலி, உச்சகட்ட பரபரப்பு. இஸ்ரேல் ராணுவத்தின் முன்னாள் தலைமை தளபதியும் தற்போதைய போர்க்கால கேபினட் அமைச்சருமான கேடி ஐன்ஸ்காட் என்பவரின் மகனும் ராணுவ அதிகாரியுமான மாஸ்டர் கேல்மியர் ஐன்ஸ்காட் என்பவர் ஹமாஸ் தாக்குதலில் பலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜபாலியா பகுதியில் டிசம்பர் ஏழாம் தேதி காலை ஹமாஸின் சுரங்கவாயில் அருகே நெருங்கிய போது அங்கு வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு திடீரென்று வெடித்துச் சிதறியதில் கேல்மியர் படுகாயமடைந்துள்ளார். உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மூத்த ராணுவ அதிகாரி மற்றும் அமைச்சரின் மகன் கொல்லப்பட்ட சம்பவம் காசாவை உலுக்கியது. போர் தொடங்கியது முதல் தற்போது வரை இஸ்ரேலுக்கு பல இழப்புகள் ஏற்பட்டாலும் ஒப்பீட்டளவில் பெரிய இழப்பாக இது பார்க்கப்படுகிறது. காரணம், முன்னாள் இஸ்ரேல் ராணுவ தளபதியான கேடி ஐன்ஸ்காட் இஸ்ரேல் முழுவதும் அறியப்பட்டவர். இஸ்ரேலுக்காக பல்வேறு போர்க்களங்களில் நேரடியாக சண்டையிட்டவர். முதலில் லெபனான் போரில் கமாண்டராக பணியாற்றியவர். ஹிஸ்புல்லாவிற்கு எதிரான போர்களில் களத்தில் நின்று சண்டையிட்டவர். தற்போது இஸ்ரேல் நிகழ்த்தி வரும் அழிவு திட்டங்களுக்கு முன்னோடியாக இவர் கருதப்படுகிறார். இவர் உருவாக்கிய கோட்பாடுதான் தாஹியா டாக்டரைன். அதாவது எதிரிப்படையை தாக்க முடியாத போது அவர்களுக்கு பதிலாக பொதுமக்களின் கட்டமைப்புகளை தாக்குவது. லெபனான் போரில் இந்த முறையை இவர் அறிமுகப்படுத்தினார். தற்போது ஹமாஸை நேரடியாக தாக்க முடியாமல் இஸ்ரேல் பொதுமக்கள் மீது கடும் தாக்குதல் நடத்தி ஹமாஸை மிரட்டுவதற்கு இவரது திட்டம் மீதான ஈர்ப்பும் ஒரு காரணம் என்று கருதப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு இராணுவ தலைமை தளபதி பதவியில் இருந்து இவரை நீக்கிவிட்டு பென்னி கன்ஸை நெதன்யாகு நியமித்தார். தற்போது இவரது மகனே போர்க்களத்தில் பலியாகி இருப்பது ஒட்டுமொத்த இஸ்ரேல் இராணுவ சமூகத்தையும் உலுக்கியுள்ளது. பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் மகன் கட்டாய இராணுவ சேவையில் ஈடுபடாமல் அமெரிக்காவின் மியாமி கடற்கரையில் உல்லாசம் அனுபவித்து வருவதாக செய்திகள் வெளியான நிலையில் தற்போது முக்கிய அமைச்சரின் மகன் பலியாகியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.